ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபி டீமோட ஸ்ட்ராங்கஸ்ட் லெவன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ராங்கஸ்ட் லெவனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆர்சிபியோட ஓப்பனிங் காம்பினேஷன் செம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் காம்பினேஷனில் இந்த தடவையும் விராட் கோலி இதை கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்லேருந்து ஸோ அவர் ஓப்பனிங்கில் செம ஸ்மார்ட்டாக வந்து போயிட்டுருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் our opening இறங்கினாலே king தான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஐபிஎல்ல அவருக்கு வந்து மிடில் ஆர்டர் கொடுக்கப்பட்டுச்சு. மறுபடியும் வந்துட்டு ஃபியூ இயர்ஸாக அவர் ஓப்பனிங்கில் தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் ஐபிஎல் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் இப்போ வந்து டி டுவெண்ட்டியில் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறதே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஃபயரி கிங் கோலியை பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஃபாஃப் டு பிளஸஸ் தான் ஓப்பனிங்கில் இருந்தார். ஸோ ஃபாஃப் டு பிளஸஸை இந்த தடவை வந்துட்டு ஆர்டிஎம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு, அவர் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் சால்ட் நல்ல ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன். ஸோ அவரை வந்துட்டு wicket keeping cum opening batsman அப்படிங்கிற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் இந்த ஒரு இடத்துல நம்ம பிக் பண்ணியிருக்கோம். பேஸ்ட் ஆன் சுச்சுவேஷன்ஸ் இவருக்கு வந்து கீப்பிங் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத வந்து ஆர்சிபி டிசைட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு டோட்டலி வந்து கேகேஆருக்கு அவர் இருக்கும்போது அவர் தான் கீப்பிங் கம் அந்த இடத்துல வந்துட்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தார். ஸோ இங்கே விராட் கோலி ஃபில் சால்ட் அப்படிங்கிற ஓப்பனிங் காம்பினேஷன். ஸோ உண்மையிலே இன்டர்நேஷனல் ஃபார்ம் நம்மளுடைய ஃபில் சால்ட் இப்போ செம மாசம் போயிட்டு இருக்கிறாரு. டொமஸ்டிக் ஃபார்ம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வந்து டவுனில் இருக்குது. ஏன்னா வந்து அபுதாபி டி டென் லீக்ல இப்போ அவர் வந்து ஃபார்மில் இல்லை. பட் ஆனால் இன்டர்நேஷ்னல் டி டுவெண்ட்டி சீரியஸ் வேறு லெவலில் இருந்துச்சு வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ ஓப்பனிங் விராட் கோலி அண்ட் நம்மளுடைய ஃபில் சால்ட் தான். ஸோ மிடில் ஆர்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜத் படிட்டர். ஸோ ரஜத் படிட்டரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கன்சிஸ்டண்ட்டான ஒரு பேட்ஸ்மேன். ஸோ ஆர்சிபி அப்படின்னு வரும்போது ரஜத் படிட்டர் ஒரு கன்சிஸ்டண்ட்டான மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக இருக்கிறாரு. ஸோ அவர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சரியான ஃபார்மில் பொழந்து கட்டிட்டு இருக்கிற லியாம் லிவிங்ஸ்டன் உள்ளே வந்து நம்ம வந்து வந்திருக்கிறோம். லியாம் லிவிங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் முந்தா நேற்று தான் ஃபிஃப்டீன் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி அப்படிங்கிறத அடிச்சு அபுதாபி டி டென் லீக்ல வந்துட்டு அவருடைய டீமை வந்து வின் பண்ண வச்சார். ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரடாக மேட்சை வின் பண்ண வைக்கிற பிளேயர்ஸ் அப்படின்னு ஒரு சில பிளேயர்ஸ் இருப்பாங்க. லைக் நம்மளுடைய ஆர்சிபியில் மேக்ஸ்வெல்லாம் இருந்த மாதிரி. பட் அவர் ஆர்சிபிக்கு அந்த மாதிரியான மேட்சஸை முடிச்சு தரல. இன்டர்நேஷ்னல் டீம்ஸுக்கு வந்துட்டு அந்த மாதிரி வந்து ஆஸ்திரேலியாவுக்காக விளாண்டுருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒன் ஹேண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸை முடிக்கிற பிளேயராக லியாம் லிவிங்ஸ்டன் கண்டிப்பாக ஆர்சிபிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன் ரீசெண்ட் இயர்ஸ் அப்படி தான் போயிட்டுருக்குது. இன்டர்நேஷ்னலும் சரி டொமஸ்டிக்கும் சரி செம ஃபார்மில் போயிட்டுருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஃபினிஷிங் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மாவை பிக் பண்ணியிருக்கிறோம். ஜித்தேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல பின்னாடி சொல்லியிருந்தேன், அதாவது வந்து ஃபில் சால்ட்டுக்கு விக்கெட் கீப்பிங் கொடுக்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா ஜித்தேஷ் சர்மாவும் ஒரு கீப்பர் தான். ஸோ டோட்டலி வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு அவர் தான் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு ஜித்தேஷ் சர்மாவை கீப்பிங் பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃபில் சால்ட் ஜஸ்ட் ஓப்பனிங் மட்டும் பார்த்தா போதும். ஸோ ஃபினிஷிங்கை வந்துட்டு நம்மளுடைய ஜித்தேஷ் சர்மா வந்து அந்த இடத்துல விக்கெட் கீப்பிங்கோட சேர்த்து பார்த்துக்குவார். ஸோ இவரோட அந்த ஒரு ஃபினிஷிங் சைடில் இருக்க போகிறது யார் அப்படின்னா ஜாக்கப் பீத்தல். ஸோ வந்துட்டு டிம் டேவிட்டை நான் எடுத்துகிட்டு வரல. சிங்கப்பூர் சித்தப்பா இன்னும் ஃபார்ம்லேயே கிடையாது. ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எஃபிஷியண்ட்டான பிளேயர் தான் அவர். பட் ஆனால் அவர் இப்போ வரைக்குமே ஃபார்மில் இல்லை. ஸோ அதனால் ஃபார்மில் இல்லாத பிளேயர் எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம வந்து மறுபடியும் வந்துட்டு அந்த இடத்துல பொல வாங்குறதுக்கு நல்ல ஒரு ரீசன்ட் ஃபார்மில் இருக்கிற பிளேயர் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா டோட்டலி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் வந்து மூணு இங்கிலாந்து பிளேயர்ஸ் நம்ம சைடில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் இவங்க மூணு பேருமே. ஸோ மூணு பேருமே வெஸ்ட் இண்டீஸுக்கு எகெயின்ஸ்டாக இப்போது ரீசெண்டாக கன்க்ளூடான அந்த ஒரு டி டுவெண்ட்டி சீரியஸில் விளாண்டு செமவாக வந்து மாஸ் காட்டினவங்க தான் இவங்க மூணு பேருமே. ஜேக்கப் பீத்தல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஓவரும் போட்டு கொடுத்துருவாரு. ஸோ டோட்டலி டிம் டேவிட் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட இது வரைக்கும் ஐபிஎல்ல டிம் டேவிட் ஓவர் போட்டு நம்ம பார்த்ததில்ல. ஸோ அதனால் வந்துட்டு ஜேக்கப் பீத்தல் கண்டிப்பாக வந்து ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு ஃபினிஷராக கண்டிப்பாக அந்த இடத்துல இருப்பார். ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு நல்ல ஒரு தரமான ஃபினிஷர்ஸாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜித்தேஷ் சர்மா, ஸோ அதுக்கப்புறம் பீத்தல் அப்படிங்கிற காம்பினேஷன். ஸோ அதுக்கப்புறம் பவுலிங் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து குர்னல் பாண்டியா பேட்டிங்லேயும் அசஸ் பண்ணிவிட்டு ஸ்பின் பவுலிங்கையும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ குர்னல் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கீழே lower down the left hand batsman வேணும் அப்படிங்கிறது ஸோ உங்கள் சைடில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு செக் பாக்ஸாக இருந்தது. அதை கண்டிப்பாக வந்துட்டு டிக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கரெக்டாக வந்துட்டு நம்மளுடைய குர்னல் பாண்டியாவை சைன் பண்ணிட்டாங்க ஆர்சிபி. குர்னல் பாண்டியா பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த இடத்துல வந்துட்டு லோயர் டவுன் the ஆர்டரில் வந்து நமக்கு ரன்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக இருந்தது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அதை வந்துட்டு கண்டிப்பாக அவர் சரி பண்ணிடுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ அவரோட கை கோர்க்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங். ஸோ ஸ்வப்னில் சிங்கை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த இடத்துல ஆர்டிஎம் இவருக்கு பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் ஆனால் வந்துட்டு ஆர்சிபியோட லக்கி சாம் அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங்குக்கு ஆர்டிஎம் பண்ணாங்க. ஸோ உண்மையிலேயே மூணு ஆர்டி காம்படை வச்சுட்டு எதுக்கு தான் வந்து அவங்க இருந்தாங்கன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி கான்ட்ரவர்சிஸும் போயிட்டுருக்கு. ஸோ அது இப்போ மேட்ரு கிடையாது. ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ ஸ்வப்னில் சிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆர்சிபிக்காக பேட்டிங் பவுலிங்னு ரெண்டுலேயுமே லாஸ்ட் இயர் வந்துட்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பிளேயர் தான். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஆர்சிபியோட தலையெழுத்தே மாறிச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் இந்த தடவை கண்டிப்பாக வந்து ஸ்வப்னில் சிங்கை ஸ்டார்டிங் லெவனில் பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பேஸ்ட் ஆன் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதும் பிச் கண்டிஷன்ஸை பொறுத்து ஸோ அந்த இடத்துல வந்துட்டு பியூர் ஸ்பின்னர்ஸை மாற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்வப்னில் சிங்கையும் வந்துட்டு கண்டிப்பாக மாற்றிக்குவாங்க. அதில் வந்துட்டு எந்த விதமான டவுட்டு தேவையில்ல. பட் ஆனால் மெயின் ஸ்டார்டிங் செவன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் கண்டிப்பாக வந்துட்டு ஸ்வப்னில் சிங் இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட அந்த ஒரு மேனேஜ்மெண்ட் சைடில் இருக்கிறவங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆர்சிபியோட ஸ்பின் காம்பினேஷனில் குர்னல் பாண்டியா அண்ட் ஸ்வப்னில் சிங் அப்படிங்கிற காம்பினேஷன் தான் இங்கே வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேஸ் அட்டாக் அப்படின்னு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு புவி தான் பேஸ் அட்டாக் லீட் பண்ண போகிறாரு. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ புவியை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் ஆடிட்டு இருக்கிறார். ஸோ அதே நேரம் எஸ்ஆர்ஹெச்சோட பிரைமரி பவுலராக இருந்த ஒரு பிளேயர். ஸோ அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிராஜுக்கு வந்துட்டு கூட ஆர்டிஎம் பண்ணாமல் புவிக்கு ஆல் அவுட்டாக போய் பிட் பண்ணி ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சிராஜ் கூட போய் அந்த இடத்துல எடுத்தது அப்படிங்கும்போது அவங்க தெரிஞ்சிருச்சு. ஸோ பேஸ் அட்டாக் அப்படிங்கிறதுல வேறு ஒரு பிளானில் இருக்கிறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸான பேசர் அப்படிங்கிறத வச்சு டோட்டலி வந்துட்டு அப்போசிஷனை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் நம்மளுடைய ஆர்சிபிகிட்ட இருக்குது அப்படின்னு. ஏன்னா ten point seven five crores கண்டிப்பாக வந்து யாருமே எதிர்பார்க்கல அவ்வளோ ஆல் அவுட்டாக போய் அவங்க பிட் பண்ணுவாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி பிட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அவரோட காம்பினேஷனில் யாஷ் தயால் உள்ள வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய வாய்ப்புலாம் இல்லை, கண்டிப்பாக அவர் தான் வருவார். ஸோ புவி யாஷ் தயால் அப்படிங்கிற காம்பினேஷன் தான் உள்ள ஆர்சிபிக்கு இருக்கும். ஏன்னா வந்துட்டு யாஷ் தயால் வந்துட்டு ஒரு retained player. So retained player அப்படிங்கிறதுனால ஸ்பின்னுக்கு எப்படி ஒரு குர்னல் பாண்டியா ஸ்வப்னில் சிங்கோ அந்த மாதிரி புவி யாஷ் தயால் அப்படிங்கிறவங்க வந்து அந்த இந்தியன் காம்பினேஷனில் பேஸ் அட்டாக்கை லீட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஓவர்சீஸ் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ஸ்லாட் வந்து கண்டிப்பாக ஓவர்சீஸில் வந்துட்டு பேசருக்கு கொடுப்பாங்க. அந்த ஓவர்சீஸ் பேசர் யார் அப்படிங்கிறது தான் லாஸ்ட் இயர்லாம் ரொம்ப ஒரு பெரிய சிக்கலாக போயிட்டு இருந்தது. அல்சாரி ஜோசப் எல்லாம் எடுத்து வச்சாங்க, ஸ்டார்க்கெல்லாம் எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்த பிளேயர்ஸ் மொத்தமாக வந்து வரவே இல்லை. பட் ஆனால் இந்த தடவை வந்த மாதிரி கிடையாது. ஸோ நம்மளை வந்துட்டு அவங்க ஏமாத்தலை. ஸோ நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Josh Hazlewood former R C B player, so அவரை பிக் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நல்ல ஒரு தரமான ஒரு ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துலையும் ஸோ அந்த பாக்ஸையும் டிக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களுடைய நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அந்த ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்தது, அது கிடச்சிருக்கு. நல்ல ஒரு தரமான ஸ்பின்னர் கிடைக்காம இருந்தது, அதுவுமே கிடச்சிருக்குது. ஸோ டோட்டலி அவங்களோட லெவன் வெல் செட்டில்டாக தான் இப்போ இருக்குது. ஸோ இந்த லெவனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் சப் வேணும். ஸோ அந்த டுவெல்த்து பிளேயர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் சுயாஷ் சர்மாவை பிக் பண்ணியிருக்கேன். சுயாஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஸோ ஐபிஎல்ல வந்துட்டு கேகேஆருக்கு அவர் ஃபஸ்ட்டு விளாடும் போதே அவர் வந்து இம்பாக்ட் சப்பாக உள்ள வந்து தான் ஸோ டோட்டலி வந்து எஃபிஷியண்ட்டாக இருந்துட்டு இருப்பார். ஸோ சேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் ஸோ ஒரு இம்பாக்ட் சப்பாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ப்ரைமரி சைடில். அதுக்கப்புறம் மறுபடியும் அவரை வந்துட்டு ஸ்வப்னில் சிங்கை ரீப்ளேஸ் பண்ணி உள்ளே கொண்டு வராங்களா அப்படிங்கிறது based on form of the player அப்படிங்கிறத வச்சு ஸோ நம்மளுடைய சுயாஷ் சர்மாவை நம்ம உள்ளே கொண்டு வந்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இவர் வந்து டுவெல்த்து மேனாக இருக்கும்போது ஸோ ரன்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து லாஸ்ட் இயர் பிளேயிங் லெவனுக்கும் இந்த இயர் பிளேயிங் லெவனையும் வச்சு பார்க்கும்போது ஒரு எஃபிஷியண்ட்டான பிளேயிங் லெவன் இங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இங்கே விட்டு போனாரோ ஜாஸ் ஹெசல்வுட் அங்கேயே வந்து தொடங்குவார். ஸோ புதிய அத்தியாயத்தை நல்ல ஒரு தரமான ஃபினிஷிங் காம்பினேஷனோடு நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ எஸ்பெஷலி இந்த பிளேயிங் லெவனில் பெரிய லெவலில் மாற்றங்கள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி சேஞ்சஸ் இருந்ததுன்னா என்ன சேஞ்சஸ் பண்ணலாம், உங்களுடைய பிளேயிங் லெவன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். அது உங்களுக்கு வருவது உங்களே Cricket Challengers Tamil admin. Thank you, take care and bye bye.